Usilampatti அருகே கோவில் திருவிழாவின் போது பாரம்பரியம் மாறாமல் இன்றளவும் உரலில் இடித்து திருப்பதி லட்டுக்கு இணையான சுவையுடன் புட்டு மாவு தயாரித்து அம்மன் சாமிக்கு படையலிடும் சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எம் பாறைப்பட்டி கிராமத்தின் பாறையில் அமைந்துள்ள செல்லாயி அம்மன் திருக்கோவில். நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டின் புரட்டாசி மாதம் விழா எடுத்து அம்மனுக்கு புட்டு மாவு இடித்து படையலிட்டு வழிபடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். பெரும்பாலான பகுதிகளில் கோவில் திருவிழாவில் அரிசி மாவு மூலமே மாவிளக்கு பூஜைக்காக மாவு தயாரிப்பது வழக்கம். ஆனால் இந்த கிராமத்தில் மட்டும் முன்னோர்களின் வழி வழியாக கடலை மற்றும் கேப்பை மூலம் புட்டு மாவாக தயாரித்து படைக்கின்றனர். எத்தனை நவீன கருவிகள் வந்தாலும் இன்றளவும் ஒவ்வொரு வீட்டின் முன்பு உள்ள உரலில் உலக்கை மூலம் ஆண் பெண் பேதமின்றி இருவரும் இணைந்து மாவு எடுத்து அந்த அம்மனுக்கு படைக்கின்றனர். கடலை பருப்பை வறுத்து வெல்லத்துடன் உரலில் போட்டு இடித்து கொண்டிருக்கும் போதே கேப்பையை இடித்து புட்டு அவித்து அதையும் இந்த கடலை மற்றும் வெல்லத்துடன் சேர்த்து இயற்கை முறையில் தயாரிக்கின்றனர். இந்த மாவினை பத்து நாட்கள் முதல் ஒரு மாதம் வரை பாதுகாத்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உண்ணலாம் எனவும், இன்று உள்ள நவீன உணவு வகைகளை விட ஆரோக்கியமானதாகவும் சத்தான உணவாக திருப்பதி லட்டுக்கு இணையாக இந்த புட்டு மாவு இருக்கும் என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டு திருவிழா இன்றும் நாளையும் நடைபெற்று வரும் சூழலில் பாரம்பரியம் மாறாமல் இந்த கிராம மக்கள் இடித்து தயாரிக்கும் இந்த புட்டு மாவை வாங்கிச் செல்ல அக்கம் பக்க கிராமத்தைச் சேர்ந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்களும் தேடி வருவார்கள் என கூறப்படுகின்றது. எத்தனை நவீன உணவுகள் வந்தாலும் இயற்கை முறையில் பாரம்பரியத்துடன் உரலில் உலக்கை மூலம் இடித்து இன்றளவும் அம்மனுக்கு படையலிட்டு வணங்கி வரும் இந்த கிராம மக்களின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கள் ஊர் மானத்தி கிராமம் பாறைப்பட்டி நாங்கள் வாசித்து வந்து கொண்டிருக்கிறோம். புரட்டாசி மாதம் செல்லாண்டி அம்மன் கோவில் திருவிழாவுக்காக பாரம்பரியமாக இடித்து கொண்டார் மாவு. இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த ஊர்லேயும் இந்த மாவு இடிக்க மாட்டார்கள். ஆனால் அப்படியே இடித்தாலும் தெனை மாவு, அரிசி மாவே இடிப்பார்கள். எங்கள் ஊரில் கேழ்வரகு மாவை புட்டை வச்சு கருப்பட்டி, கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு ஒன்றா சேர்த்து அதை வறுத்து புட்டை வச்சு இடித்தா திருப்பதி லட்டு மாரியாக தான் இருக்கும். ஆனால் இது பாரம்பரியமாக நடத்தி வந்தது. ஆனால் நாங்கள் இப்போ செஞ்சதல்ல, இது முன்னோர்கள் நடத்தி வச்சது. ஆனால் வார வருஷம் வருஷ வருஷமாக கிரா கிராம சபையில் இருந்தது இது இதில் கிராம பொதுமக்களின் சார்பாகவும் இது பாரம்பரியம் நடத்தி வந்த ஒரு கோயில். ஆனால் அந்த கோயில் முன்பாக எல்லா ஊர் பொதுமக்களும் இந்த மாவு சாப்பிட்றதுக்காகவே விருந்தாளி அழைத்து வந்தால் கூடவே வருவார்கள். அது சமயம் இந்த சுற்று வட்டாரத்தில் நாங்கள் இடித்து கொடுக்குற மாவுக்கு அதுக்கு ஒரு பாரம்பரிய ஒரு மரியாதையும் அதுக்குடைய பக்குவமும் எங்கள் கையில் இருக்குது.
எத்தனை நாளைக்கு?
இந்த மாவு இடித்து சாப்பிட்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீடிக்கும். பதினஞ்சு நாளைக்கு உழப்பாமல் வச்சுருந்தா இருபது நாளைக்கு கூட எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கே இருக்கலாம். ஆனால் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது இந்த மாவுக்கு.
எவ்வளோ சத்து இருக்குது?
இதில் எல்லா சத்தும் இருக்குது. கருப்பட்டி போடுற சத்து, கேழ்வரகு மாவு, நிலக்கடலை பருப்பு, இது மூணு ஒன்றா போட்டு இடிக்கிறோம்.
ஓகே.
குபேந்திரன்.